அதாவது ஜனாதிபதி அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே சுகாதாரத்துறையிலே உள்ள இடர்களை களைவதற்கான எந்த முன்னழிவுகளும் இல்லாத விடத்து அந்த வரவு செலவு திட்டத்திலே சுகாதாரத்துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கும் முகமாக பல்வேறுபட்ட முன்மொழிவுகளை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் சமர்ப்பித்த பொழுதிலும் இந்த விட விடயங்கள் உள்ளடக்கப்படாமை போன்றவை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு கடந்த பதினேழாம் தேதியிலிருந்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய தொழிற்சங்க போராட்டமானது நடைபெற்று வருகின்றது. இந்த தொழிற்சங்க போராட்டத்திலே பிரதானமாக ஐந்து விடயங்களை நாங்கள் நிறுத்துவதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய மத்திய குழுவானது ஏகமனதாக தீர்மானித்திருந்தது. குறிப்பாக வைத்தியசாலைக்குள்ளே இல்லாத மருந்துகளை வெளியிலே எழுதி கொடுப்பதை நிறுத்தியிருக்கின்றோம். அத்தோடு வைத்தியசாலைக்குள் செய்யப்பட முடியாத பரிசோதனைகளை வெளியிலே செய்வதற்கான சிட்டைகளை வழங்குவதை நிறுத்தியிருக்கின்றோம். அத்தோடு அரசியல் நோக்கங்களுக்காக அல்லது மற்றவர்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப நடத்தப்படுகின்ற மருத்துவ முகாம்களுக்கு வைத்தியர்களை அனுப்புவது அனுப்புவதை நிறுத்தியிருக்கின்றோம். அதேபோன்று புதிதாக தொடங்கப்பட்டிருக்கின்ற அலகுகளுக்கு வைத்தியர்களுடைய மொத்த எண்ணிக்கையை அதிகரிக்காமல் இந்த புதிதாக துவங்கப்படுகின்ற அலகுகளுக்கு வைத்தியர்களை நியமிப்பதை நிறுத்தியிருக்கின்றோம். அதே போன்று எங் வைத்தியர்கள் நோயாளிகளை அவர்களை சோதிக்கும் பொழுது, பரிசோதனை செய்யும் பொழுது நோயாளிகளுடைய தனிப்பட்ட தன்மையானது அதி உச்சத்திலே பேணுவதற்கும் இந்த நோயாளிகளை பரிசோதனை செய்யும் பொழுது உதவியாளர்களுடைய பிரசன்னத்தை உறுதிப்படுத்தியும் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டமானது நடைபெற்று வருகின்றன. இது நாடளாவிய ரீதியில் சகல வைத்தியசாலைகளிலும் நடைபெற்றிருக்கின்ற வருகின்ற சூழ்நிலையிலே தற்பொழுது நோயாளிகள் கூறுகின்ற விடயம் என்னவெனில், வைத்தியசாலைகளிலே வைத்தியர்கள் தங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கைகளை செய்து வரும் பொழுது வைத்தியர்கள் இது சம்பந்தமாக முகம் கொடுக்கின்ற பிரச்சனை தான் நோயாளர்கள் நேரடியாக இந்த மருந்து தட்டுப்பாடானது நிலவுகின்றத வைத்தியசாலைகளிலே நிலவுகின்ற பொழுதும் வைத்தியர்களே இந்த மருந்து தட்டுப்பாடுகளுக்கு அதிகமாக முகம் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய தொழிற்சங்க நடவடிக்கை ஊடாக வெளிவந்த விடயம் என்னவெனில், தற்பொழுதும் அரச வைத்தியசாலைகளிலே மருந்து தட்டா தட்டுப்பாடானது பாரிய அளவில் நிலவி வருகின்றது. இந்த மருந்து தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு சுகாதார அமைச்சு, அரசாங்கம் உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் விடுத்து நிற்கின்றது. அத்தோடு இந்த மருந்து தட்டுப்பாடானது ஏற்படும் பொழுது நோயாளிகள் வெளியிலே மருந்துகளை பெற்றுக்கொள்ள கொள்வதற்கு சிரமமான நிலையில் இருக்கும் பொழுது அவர்கள் குறை கூறுவது வைத்தியர்களைத்தான், அரசாங்கத்தை அல்ல, சுகாதார அமைச்சை அல்ல. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுத்து, குறிப்பாக எங்களுடைய நாட்டிலிருக்கின்ற இலவச சுகாதாரையை சுகாதாரத்துறையை பாதுகாக்கும் பொருட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த மருந்து தட்டுப்பாடானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வருடம் நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் காரணமாக இவை தீவிரமடைந்து தற்பொழுதும் இந்த மருந்து தட்டுப்பாடானது நாடளாவிய ரீதியிலே இருக்கின்ற அரசு வைத்தியசாலைகளில் நிலவி வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய அறிக்கையின்படி, எங்களுடைய தகவல் சேகரிப்பின்படி கிட்டத்தட்ட நாட்டிலே நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான மருந்து வகைகளுடைய தட்டுப்பாடானது நிலவி வருகின்றது. இதிலே குறிப்பாக உயிர்காக்கும் மருந்துகள், அதே போன்று அத்தியாவசிய மருந்துகள், நுண்ணுயிர்கொல்லி மருந்துகள் போன்றவும் அடங்குகின்றது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக தற்பொழுது நாட்டிலே பயன்படுத்தப்படுகின்ற மருந்துகளுடைய தரம் சம்பந்தமாகவும் பிரச்சனை எழுந்திருக்கின்றது. குறிப்பாக அரச வைத்தியசாலைகளிலே வழங்கப்படுகின்ற மருந்துகளுடைய தரம் சம்பந்தமாக கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரசாங்கம் சரியான முறையில் கருத்தில் கொண்டு இந்த நாட்டிலே இருக்கின்ற மருந்து தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்த அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே இந்த விடயங்களை உள்ளடக்கி குறிப்பாக மருந்து தட்டுப்பாட்டை தீர்க்கும் பொருட்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதே போன்று தரமான மருந்துகளை வழங்குவதற்கு குறிப்பாக ஆய்வுடங்களை அமைத்து அதனூடாக இறக்குமதி செய்யப்படுகின்ற மருந்து பொருட்களுடைய தரங்களை சோதித்து தரமான மருந்துகளை நாட்டு மக்களுக்கு வழங்கும் நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கூறி கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே எங்களுடைய தொழிற்சங்க நட நடவடிக்கை ஊடாக நாங்கள் தெரிந்து கொள்ள விடயம் என்னவெனில், நாட்டிலே தற்பொழுதும் மருந்து தட்டுப்பாடானது நிலவி வருகின்றது. ஆகவே இலவச சுகாதார சேவையானது நாட்டிலே இருப்பது இருப்பது என்று கூறுகின்ற பொழுதும், ஆனால் பொதுமக்கள் தங்களுடைய பணத்தினை தங்களுடைய நிதியினை இந்த சுகாதாரத்துறையை பெற்றுக்கொள்வதற்காக செலவழிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. நிச்சயமாக நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு இலவச சுகாதாரத்துறையானது இலங்கையில் காணப்படவில்லை என்பதே வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஆகவே மேலும் மேலும் நாட்டு மக்களை நெருக்கடிக்கு உட்படுத்தாமல் நாட்டு மக்களுடைய இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு தரமான மருந்து பொருட்களை, தரமான உபகரணங்களை நாட்டு மக்களுக்கு உரிய விதத்தில் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து இலவச சுகாதாரத்துறையை தொடர்ந்தும் உயிர்ப்பாக பேணுவதற்கு சுகாதார அமைச்சு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே நாட்டிலே மருந்து பொருட்களுடைய தட்டுப்பாடு நிலவி வருகின்றது என்பது சுகாதார அமைச்சர் உட்பட பல்வேறுபட்ட தரப்பினர் ஏற்றுக்கொண்ட விடயமாக தற்பொழுது காணப்படுகின்றது. ஆகவே உரிய வேலைத்திட்டங்களை, குறிப்பாக அதாவது குறுகிய கால, இடைக்கால, நீண்டகால வேலைத்திட்டங்களை உருவாக்கி இந்த இலவச சுகாதார சேவையை பாதுகாக்கும் பொருட்டு குறிப்பாக மருந்து பொருட்களை நாட்டு மக்களுக்கு உரிய அரச வைத்தியசாலைகளிலே அதை அவற்றை இருப்புக்கு உட்படுத்தி இந்த சுகாதார சேவையை பாதுகாப்பதற்கு சுகாதார அமைச்சு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறிக்கொள்ள விரும்புகின்றது. குறிப்பாக இந்த விடயத்திலே பல்வேறுபட்ட துறைகளிலே பிரச்சனை காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த மருந்துகளை விநியோகிக்கும் தொகுதிகளிலே பிரச்சனை காணப்படுகின்றது. விலை மனு கோரல் போன்ற விடயங்களிலே பிரச்சனை காணப்படுகின்றது. அத்தோடு இந்த அதாவது மருந்துகளை தூர பிரதேசங்களுக்கு அனுப்புவதிலே பிரச்சனை காணப்படுகின்றது. ஆகவே இவ்வாறான பிரச்சனைகளை சரியான விதத்தில் விலை மனு கோரல்களை கோரி சரியான விதத்தில் மருந்துகளை தூர பிரதேசங்களுக்கு விநியோகித்து இவற்றை நாட்டு மக்களுக்கு சரியான விதத்தில் அதாவது நோயாளிகளுக்கு வழங்க வேண்டுவது சுகாதார அமைச்சினுடைய பொறுப்பாகவே இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த சுகாதாரத்துறையில் ஏற்பட்டிருக்கின்ற மருந்து தட்டுப்பாட்டை, உபகரண தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு வரவு திட்டத்திலே விடயங்களை உள்ளடக்க வேண்டும் என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரி நிற்கின்றது. நன்றி, வணக்கம்.